Good morning, good morning தங்கங்களா. Morning blessings, Sunday morning beautiful one. இங்கே பாருங்கள், இது நம்மளோட Flora Love, beautiful Flora Love, Flora Love. இங்கே பாருங்களேன், ஒரு கொஞ்சம் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் தான். தோங் ஆன் அப்படிங்கிற பியூட்டிஃபுல் வெரைட்டி, தோங் ஆன் ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு மாதிரி ஹனி மாதிரி இருக்குது பாருங்கள் கலரில், செம்ம சூப்பராக இருக்குல்ல. தோங் ஆன் செம்ம க்யூட். அதுக்கப்புறம் நம்மளோட செரி ரெட், செரி ரெட்டு பாருங்கள். இந்த ரெட்டே ஒரு சூப்பரான அழகிங்க. ரெட்டு வேறு லெவல். அது செரி ரெட்டு. செரி ரெட்டு வந்து கொஞ்சம் டிமாண்ட் தான். பட்டு லாஸ்ட்டு இயர் வந்து ஆடி சேலில் இது கொடுத்தோம். பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். அப்படியே செரி ரெட் அழகாக இருக்குல்ல. டேய் சிண்ட்ரலா, என்னடா நீங்கள் சிண்ட்ரலா அங்கே பாருங்களேன். கிட்டத்தட்ட ஒரு பத்து பேத்துக்கு மேலே கொடுத்துருப்போம். எல்லாமே கோழிக்குண்டு பெரிய நெல்லிக்காய் சைஸ் பல்ப்ஸ் தான் கொடுத்தோம். அங்கே பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது. எனக்கு கிட்டத்தட்ட மூணு வருஷத்துக்கு மேலே நான் இதை ரீபாட்டே பண்ணலப்பா. அதனால் அந்த க்ரோ பேக் நான் வாங்கி செட் பண்ணது உங்களுக்கு தெரியும். அப்படி I think ஆமாம், டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூலேருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூலேருந்து ரீபாட்டே பண்ணலை. வச்சது ஒரு மூணு பல்பு கூட இருக்குமான்னு எனக்கு தெரியலை. ஸோ இது கொடுக்க கொடுக்க இன்னும் நல்லா பெருசாகவும் சூப்பராகவும் சிண்ட்ரலா தங்கங்கள் வீட்லேயும் பூக்கவும் ஆரம்பிச்சிடுச்சு. அதுதான் செம்ம. இங்கே பாருங்கள், இவ்வளோ க்யூட் தெரியுமா அந்த சிண்ட்ரலா, அழகாக இருக்குது. இது பார்க்க சாண்ட்லியர் ஸ்பார்க்கிள் மாதிரி தெரியும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து செர் ஆம் அப்படிங்கிற வெரைட்டி தான். இது வந்து பட்டர்கார்ன் தங்கங்களா. இது என்னோட ஹைப்ரிட். நிறைய பேருக்கு கொடுத்தாச்சு, நிறைய பேர் இன்னும் வெயிட்டிங். இது பார்க்க அந்த ஸ்ரீநான் ஆர் சம்திங், ஸ்ரீ ஐயோ ஸ்ரீநானா ஒரு நியூ வெரைட்டி ஒன்று இருக்குது. கிட்டத்தட்ட அந்த மாதிரி இருக்குது. பட் அதோட பூ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்கும், பட்டா சைஸாக இருக்கும். இது பாருங்களேன், புல்லெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். ஃபுல்லாக புல் எடுத்து வச்சுப்பாங்க பாருங்கள். சரி, ஃபுல்லாக ஃபுல்லாகவே புல் க்ளீனாக எடுத்தாச்சு. எவ்வளோ சூப்பராக எடுத்தாச்சு. ஆனால் ஒரு வாரம் கூட தாங்குமான்றது கொஸ்டின் மார்க் தங்கங்களா. கஷ்டமாக இருக்குது, திரும்ப வந்துடும். அதுதானே வாழ்க்கை இல்லை. சைக்கிள், இது ஒரு சைக்கிள், அவ்வளோதான். அங்கே பாருங்க, அழகாக இருக்குது. என்ன பிராண்டு சைக்கிள்னு கேட்டுறதீங்க. வாவ், பட்டர்கார்ன் ஐ அழகாக இருக்குது இப்படி பார்க்குறதுக்கு எல்லாமே. இல்லை ஏழு பூத்துருக்குது. அப்புறம் ரெயின் லில்லிஸ் நியூவாக வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா தங்கங்களா நான் சொல்கிறேன், ரெயின் லில்லி சேல் கொடுக்குறோம் அப்படின்னா கொடுத்த உடனே இன்றைக்கி சேல் போட்டால் இன்றைக்கி நம்மளால் கொடுக்க முடியாது. அப்லோட் பண்ணணும், வாஷ் பண்ணணும், இது பண்ணணும், இந்த வேலைகள் எல்லாமே இருக்குது. ஆர்டர் கொடுத்ததுல இருந்து செவன் டு டென் டேஸ் ஆகும் டிஸ்பேட்ச் பண்ணுறதுக்கு. இந்த பொறுமை இருக்கிறவங்க நீங்கள் தாராளமாக ஆர்டர் கொடுக்கலாம். அது மாதிரி கேட்லாக் கிடையாது தமிழச்சி கார்டனில். வெரி சிம்பிள். உங்களோட பேர், ஊர், பின்கோடு, அட்ரஸ் கொடுத்தா சந்தோஷம். நீங்கள் வாட்ஸ்அப்பில் eight nine seven double three eight five eight eight four அந்த நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் மட்டும் நான் சொன்னதை வச்சு ஃபாலோ பண்ணிவிட்டு, சிஸ்டர் எனக்கு ரெயின் லில்லி இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா, இல்லை மாஸ்ரோஸ் இன்ட்ரெஸ்ட், அடினியம் இன்ட்ரெஸ்ட்னு சொன்னீங்கன்னா நான் வந்து சேவ் பண்ணிக்குவேன். இது எதுவுமே இல்லாமல் ஹாய் அப்படின்னு ஹாய் ஹாய் ஹாய்னு அவ்வளோ மெசேஜஸ் வரும். அதுக்கு ஸ்டாஃப் ரிப்ளை பண்ண மாட்டாங்க. ஏன்னா நான் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து வச்சுருக்கிறேன்னா இதெல்லாம் வந்திருந்தால் மட்டும் ரிப்ளை பண்ணிவிட்டு மெசேஜ் சேவ் பண்ணி வைங்கம்மா அப்படின்னு சொல்லுவேன்.
சேவ் பண்ண நிமிஷம் என்ன பண்ணுவோம், சம்டைம்ஸ் நம்ம வாட்ஸ்அப்பில் வந்து சேல் போடுவோம். அந்த அவங்க என்ன பண்ணுவாங்க, அதை அப்படியே கரெக்டாக ஃபாலோ பண்ணிவிட்டு கட கட கடன்னு புக் பண்ணி வாங்கிடுறாங்க. இதுதான் வெறும் சிம்பிளாக அந்த ப்ரொசீஜர் போயிட்டுருக்குப்பா. ஆனால் இது இல்லாமல் ஒவ்வொருத்தவங்களும் என்ன நினைக்கிறாங்களா, இண்டிவிஜுவலாக கேர் எடுத்து அவங்களுக்கு நான் இங்கேருந்து ஒரு இருபது முப்பது ஃபோட்டோஸ் அனுப்பணும், ப்ரைஸ் போடணும்னு நினைக்கிறாங்க. அது தமிழச்சி GARDEN என்றைக்குமே பண்ணினது கிடையாது. சன்னி மார்னிங் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குல்ல இந்த வியூ. வாவ், நம்ம கொடுத்த சூப்பருங்கிற அழுத்தத்தில் அப்படியே ஓடி போயிடுச்சு அந்த பீ, பாவம் பயந்து போய். ஸோ இதுதான் வந்து ப்ரொசீஜர், சரியா? இது இல்லாமல் சிஸ்டர் எனக்கு மட்டும் ஒரு இந்த மாதிரி அனுப்பிடுங்களேன், அந்த மாதிரி அனுப்பிடுங்களேன் சிஸ்டர், நான் மெசேஜ் வச்சு பத்து நாள் ஆச்சு, why no reply, available or not, இந்த ஒரு சூப்பர் சென்டென்ஸ் இருக்குங்க, அவைலபிள் ஆர் not அப்படின்னு வந்தால் எனக்கு ரொம்ப ஹாப்பி. என்ன பண்ணிவிடுவேன்னா நாட் அப்படின்னு போட்டு விட்ருவேன், அவ்வளோவே தான். ஒன் ஆஃப் my favourite இது பிங்க் என்கேன்னு சொல்லிட்டு அழகினா அப்படி ஒரு அழகிங்க. சிந்தாமணி பாட்டில் பாருங்கள், எல்லாமே சிண்டாவே தான் பூத்துருக்கு. ஆனால் இவங்க ஆல்ரெடி சிந்தாமணியாக பூத்தவங்க, இதெல்லாம் தெரியும் நிறைய பேத்துக்கு. ஐயோ இந்த பிங்க் என்கே என்ன என்னை விட மாட்டேங்குது, இழுக்குது அப்படியே, செமையாக இருக்கு. Wow, so sweet. இது நம்மளோட இதுதான் பசிபிக் ஹார்ட் தான். வாவ், ஆரஞ்சு சோடா விரிச்சிடலாமா ஆரஞ்சு சோடாவை? இருங்க வாரேன். அழகு கலர் பானா. ஏய் செம்மையாக இருக்குது, இப்படியே ஒரு ஃபோட்டோ அழகாக எடுக்கலாம். ஐ அழகாக இருக்குது. நீங்கள் இப்போ இது கேமராவில் இங்கே பார்க்குறத விட டார்க்குப்பா, இது நல்லா டார்க், இது ஒரு மாதிரி அழகாக இருக்குது. ஆனால் என்ன தெரியுமா, இது அவ்வளோ ஃபோட்டோஸ் இதை விட சூப்பர் சூப்பர்லாம் எடுத்து வச்சுருக்கேன் நான். பட் ஒவ்வொரு தடவையும் பூக்கும்போது எனக்கு ரொம்ப அழகாகவே இருக்குது. இங்கே இந்த ஆங்கிளில் பார்ப்போம். வா சூப்பரில் ஆரஞ்சு சோடா. வா இந்த ஆங்கிளில் பாரு, செம்மையாக இருக்குது ஆரஞ்சு சோடா. Cute cute. இந்த மாதிரி ஒரு அழகு வியூவில் இதை நான் பார்த்ததே இல்லை. இது என்னன்னு கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். எனக்கு தெரியும் ஒரு பொண்ணு இருக்கா, அவள் வந்து பார்த்தீங்கன்னா அக்கா அப்படின்ட்டு ஒரு கமெண்ட்டை போடுவா. நீ போடு, நீ சூப்பராக இருக்கு பாரு. ஏய் இங்கே பாரு, டியர் சன்ஷைனே சிங்கிளாக பூத்தா எப்படி இருக்கும், என்ன வியூமா அது. அப்பா அந்த பீ போய் என்ன அழகா அப்பான்னு சொன்ன அழுத்தத்தில் அது ஓடி போயிடுச்சு போல. என்னடா கொஞ்சம் கூட சத்தமாகவே பேச விட மாட்டேன்றீங்க. ஐயோ வரி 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 வரியா அது எப்படி இருக்குது அந்த ஸ்டிக்மா பாருங்க. வாவ் என்ன அழகு போ. இந்த மாதிரி வர்ணிச்சு இதுக்குள்ளே நம்ம மூழ்கி போகிறப்ப நம்ம ஸ்ட்ரெஸ் எல்லாம் எங்கேப்பா போகும் சொல்லுங்கள், பறந்தே போயிடும். ஸோ கார்டனிங் செய்யுங்க. வா இதுவும் சூப்பர். எல்லா வெரைட்டி நேமும் நான் சொல்லலை, ஏன்னா அப்புறம் சேலுக்கு சிஸ்டர் சிஸ்டர்ம்பாங்க, அவங்களுக்கு டெம்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படியே ஜஸ்ட் அப்படியே போகலாம். வாவ் இந்த ட்வின் அழகிய பாருங்களேன், இது என்னோட ரொம்ப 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 ஃபேவரெட்டுப்பா. என்ன அழகு தெரியுமா, ஐயோ ஸோ ஸ்வீட்டு.
ரொம்ப அழகுது. இதுவும் அழகு, எல்லாமே அழகு தான் போங்க. செம்மையாக இருக்குது. கடவுளே, இது வந்து எங்களோ கிடையாது. ஆனால் ஐயோ என்னடா இப்படி அழகாக இருக்கீங்க. சிவப்பு கலரில் மஞ்சள் கலர் நடுவில் எப்படி இருக்கு பாருங்களேன். பா. அப்புறம் நம்மளோட பியூட்டிஃபுல் இந்த பாட் சேல் இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ நிறைய பேர் வாங்கினீங்க. இந்த பாட் எவ்வளோ நாள் சிஸ்டர் வரும்னு கேட்குறாங்க. ஸோ ஃபனி என்ன ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது நம்ம வச்சு இது பண்ணுறதை பொறுத்து இருக்குது. என்னது, வெயிலே போட்டு வச்சுட்டோன்னா சிலது வந்து லேட்டாக இது சீக்கிரமே இதாகிடும். ஓரளவு ஷேடட் பிளேஸில் வச்சோன்னா அது ஒரு மாதிரி இருக்கும். அது இல்லாமல் இதில் வந்து தூக்கி தூக்கி இந்த பக்கம் அந்த பக்கம் மாற்றி மாற்றி இப்போ நர்சரிஸ்லாம் இருக்காங்கன்னா சே சேஞ்ச் பண்ணிட்டே இருக்காங்கன்றப்ப அப்போ ஹேண்ட்லிங் இது பண்ணுறதுல அதாகும். அதனால் மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு க்ரோ பேக்காக இருக்கட்டும், மற்ற எதுவாக இருந்தாலும் த்ரீ டு ஃபோர் இயர்ஸுங்கிறது வந்து இது த்ரீ இயர்ஸ் கன்ஃபார்மாக வச்சுக்கோங்க, அவ்வளோவே தான். அதுக்கு மேலே இருந்ததுன்னா நம்மளுக்கு லக்கு, அவ்வளோதான். ஏன்னா இவ்வளோ ஒரு ஸ்மால் அமௌண்ட் போட்டு வாங்குற இந்த பாட்டை வந்து நம்ம பத்து வருஷத்துக்கு வச்சுக்கணும்னு நினைக்கிறது நம்மளோட ஒரு இந்த இது. அதனால் எத்தனை வருஷத்துக்கு வரும்னு கன்ஃபார்மாக நம்ம சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டால் இல்லை. இது வந்து நான் கிட்டத்தட்ட three more than three years ஆகுது. இதே பிளைன் பாட்டு தான் நேற்று கொடுத்தோம் நம்ம. இதுதான். இதில் வந்து ஒரு மூணு ரெயின் லில்லி அந்த மாதிரி வந்து நான் வச்சு விடுவேன். ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் வளர்த்துட்டு அப்புறம் பாட் மாற்றிடுறது. சுற்றி போட்டுடலாம் முதல்ல. சுற்றி போட்டுட்டு அப்புறம் இதை காமிக்கலாம். ஏன்னா ஒரு ஃபிஃப்டீன் டேஸுக்கு மேலே இருக்கும், டுவெண்ட்டி டேஸ் இருக்கும். என்னோடய சாண்டர்ஸ் பார்க்கில் நான் வந்து பிரித்து வச்சேன். என் தங்கங்கள்லாம் அழகாக ஸ்ப்ரவுட் ஆகி சூப்பராக வந்துட்டுருக்காங்க. ஏன் நான் சுற்றி போட்டேன்னா, இவங்களை எல்லாரையுமே இந்த மாதிரி எக்ஸாட்டிக்ஸ் எல்லாமே ஒரு பத்து பதினஞ்சு வச்சு நான் வந்து அப்படியே எப்படி சொல்கிறது, அப்படியே என்னோட கனவுடா அது, ரெயின் லில்லி ஹாபிஸ்டுடா. ஒருத்தவங்க போட்டிருந்தாங்க ஏதோ ஒன்று சேல் போட்டுட்டு, சேலா அப்படின்னு கேட்டதுக்கு நான் ஹாபிஸ்ட் அப்படின்னு போட்டாங்க. எனக்கு செம்ம சிரிப்பு. அந்த ஹாபிஸ்ட்டு தான் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழச்சி கார்டனில் அடினியம் எவ்வளோ சேல் பண்ணுறோம், என்ன பண்ணுறோம், தமிழச்சி கார்டனில் எவ்வளோ இது பண்ணுறோம், இதெல்லாம் வந்து பேசின ஒரு ஆள். எனக்கு சிரிப்பு சிரிப்பாக இருந்துச்சு. ஹாபிஸ்டா நீ, ஹாபிஸ்ட்டு போடு மோளை போடு அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா நம்மளாம் யாரையும் தேடி போகல, நம்மளை தேடி வந்து நம்மளை பற்றி பேசுகிறவங்கள நம்ம இந்த மாதிரி கலாய்க்க தான் வேணும். பா கிராண்டி ஃப்ளோராவா பாருங்கப்பா எப்படி பூத்துருக்குதுன்னு, செம்ம அழகிப்பா. வா, நம்மளோட டொராண்டுட்டு பாருங்க, டொராண்டுட்டு தங்கங்களுக்கு நிறைய டொராண்டுட்டு கொடுத்துட்ருக்கோம். டொராண்டுட்டு எப்போவுமே அவைலபிள் தான்ப்பா. இதுவும் ஒரு பியூட்டிஃபுல் நியூ வெரைட்டி தான். கொச்சனிஃபா. கொச்சனிஃபா எப்படி இருக்குது பார்த்தீங்களா? என்னைக்காவது ஒரு நாள் நான் வாங்கும்போது என்ன மாதிரி அழகாக இருந்தியோ அந்த மாதிரி பூப்பேங்கிற ஒரு மன தைரியத்தை வரவழைச்சிக்கிட்டு தான் உன்னையெல்லாம் அப்படி வளர்த்துட்ருக்கேன் தங்கமே. இன்னும் கொஞ்சம் பியூட்டிஃபுல்லாக அழகாக நான் எதிர்பார்க்குற மாதிரி பூத்துறேன் பார்க்கலாம். கொச்சனிஃபா எப்படி இருக்காங்க? இது வேறு லெவல் பியூட்டி. நான் இதோட லேபிளை தூக்கிட்டேன், ஏன்னா அவுட் ஆஃப் ஃபோக்கஸில் பார்ப்பாங்க. நியூ ஒன்று. ஏன் அப்படின்னா சில பேருக்காக தான் நான் அந்த லேபிளை வந்து தூக்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். வேண்டாம், நம்மக்கிட்ட பூத்து அழகாக இருக்குது நம்மக்கிட்டே இருக்கட்டும். சேலுக்குன்னு நான் இதை கொடுக்கும்போது இந்த வெரைட்டியை வந்து நான் சேல் போட்டு என் தங்கங்களுக்கு கொடுத்துக்கிறேன். ஏன்னா சில ஃபாரின் பாடிஸ் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வாட்ஸ்அப்லேயே இருக்கிறாங்க. நம்ம என்னென்ன பேர் போடுறோம் அப்படிங்கிறத பேரை பார்த்துக்கிறாங்க. பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா ப்ரோ ப்ரா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு நம்மளுக்கே வந்து டஃப் கொடுக்குறாங்க. அதனால் வந்து என்னென்ன இது இது இல்லை இல்லை சிஸ்டர் சிஸ்டர் அது அதுதானே சிஸ்டர் ப்ரோ சொன்னாங்க சிஸ்டர்னு. ப்ரோ சொன்னதை ப்ரோட்டே கேட்டுக்கோங்க. ஸோ நான் பேரெல்லாம் வந்து நான் எடுத்துட்டேன். அப்படி ஒன்றும் தமிழச்சி GARDEN ரொம்ப எக்ஸோட்டிக்ஸ் எல்லாம் வந்து சொல்லணுன்ற தேவை கிடையாது. இங்கே பாருங்கள், ஏன்னா நம்ம அவ்வளோ ஹாபி வளர்த்து நம்ம இவ்வளோ பணம் கொடுத்து வாங்கி ஒவ்வொரு வெரைட்டியும் சேர்க்குறோம் அப்படிங்கும்போது இப்போ தான் வந்து பிங்க் வேலண்டைன் சேர்க்குறேன் சிஸ்டர், ஆனால் நான் வந்து இதை பற்றி பேசுவேன் அதை பற்றி பேசுவேன் பேசும்போது கொஞ்சம் நம்மளுக்கு கோவம் வருது. அதனால தான் நான் அதெல்லாம் வந்து எடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ரெயின் லில்லி சேல் நம்ம இந்த மாதிரி தான் கொடுத்துட்ருக்கோம். பேரூர் பின்கோடு வந்து இது பண்ணி நம்ம எப்போ சேல் போடுறோமோ, சேல் முடிஞ்சிருச்சு அப்படின்னா சேல் முடிஞ்ச நிமிஷம் நம்ம என்ன பண்ணுவோம், ஸ்டேட்டஸ் விட்டு எடுத்துருவோம். ஐயோ ஸ்டேட்டஸ் போடலையா போடலையா அப்படின்னு கேட்டால் நம்ம ஒன்றும் பதில் சொல்ல முடியாது. ஸ்டேட்டஸ் எடுத்துட்டோன்னா எடுத்துட்டோம் தான், அப்போதைக்கு சேல் இருக்கிறது தான் நம்ம வந்து கொடுப்போம். அதுக்கப்புறம் உடனே உடனே வந்து ரிப்ளை எதிர்பார்க்காதீங்க. நான் யாருக்குமே ப்ராமிஸ் பண்ணவே இல்லை நான் உடனே உடனே ரிப்ளை பண்ணுவேன்னு சொல்லி. ஏன் பண்ணுறதில்ல ஏன் பண்ணுறதில்லன்னு கேட்டால் எனக்கு டைம் இல்லை, அதனால் நான் பண்ணுறதில்ல. இன்றைக்கி ஃபுல் சண்டே வந்து எனக்கு அவ்வளோ பிஸி. எனக்கு சர்ச்சுக்கு போகணும் வரணும், அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் ஃப்ரெண்ட்ஸ் அவங்கள யாரையாவது மீட் பண்ணணும், இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறதுனால ஃபுல்லாகவே ஃபோன் பார்க்க முடியாது. அவங்க என்ன பண்ணுறாங்க, I think ஏதாவது ஒரு இடத்துல உட்காந்துட்டு காலிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் மெசேஜ் பண்ணிகிட்டே இருந்துட்டு ஏன் பார்க்கல பார்க்கல பார்க்கலன்ட்டு இந்த படத்தில் வர மாதிரி பண்ணிடுவாங்களோன்னு தோணுது. அதனால தான் அவ்வளோ கோவப்படுறாங்க. நிறைய பேர் இருக்காங்கப்பா, ஜஸ்ட் மெசேஜ் வச்சுட்டு சிஸ்டர் ஒரு த்ரீ டேஸ் முன்னாடி மெசேஜ் வச்சேன் பார்க்கலன்னு நினைக்கிறேன் ரிமைண்டர் அப்படிம்பாங்க. ஐயோ ஸோ ஸ்வீட், நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுவேன். ஸோ அதனால் தங்கங்களாக கோவப்படுறதுல அர்த்தமே கிடையாது. ரொம்ப ஸ்மூத்தாக ரொம்ப சூப்பராக நம்ம கார்டனிங் பண்ணணும். அதனால் வீடியோஸை கொஞ்சம் தொடர்ந்து பாருங்கள். லேட்டஸ்ட் லேட்டஸ்ட் அப்டேட் இருக்கிறது மட்டும்தான் உங்களுக்கான கேட்லாக், அவ்வளோதான். அதை பார்த்துட்டு நீங்கள் கேட்டுக்கோங்க. தனித்தனியாக நீங்கள் வந்து எனக்கு அனுப்புங்க எனக்கு அனுப்புங்கன்னா யாருக்குமே நான் அனுப்புறது கிடையாது. நான் எப்போ சேல் போடுறேனோ அப்போ தங்கங்கள் பார்த்துட்டு வாங்கிக்கிறாங்க. Happy gardening. அப்புறம் ஃபீட்பேக்ஸை பாருங்கப்பா. ஃபீட்பேக்ஸை ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஆர்டர் கொடுக்கலாம். அங்கே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன், கண்ணை உறுத்து உறுத்துன்னு உறுத்திக்கிட்டு இருந்துச்சு இந்த பூ. ஏஷியன் கோல்டன் வியூவர்ஸ், அப்பா என்னடா அப்படின்னு பார்த்து அப்புறமா சரி இன்னும் நிறைய மொட்டு பூவெல்லாம் இருக்குதுப்பா, அதெல்லாம் நெக்ஸ்ட் இதில் காமிக்கிறேன், ஓகேவா? Happy gardening.